Potato fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதாவது முருங்கைக்கீரை சேர்த்து பொட்டேட்டோ வந்து வேக வச்சு தோல் உரித்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சிறும்பருப்பு, இது கூட காஞ்ச மிளகாய் சேர்த்து லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த இட்லியே கொஞ்சம் முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து இதையும் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும், அவ்வளோதான். கடுகு, உடைச்ச உளுத்தம் பருப்பு, சீரகம், தோலோட நசுக்கி வச்ச இஞ்சி பூண்டு. இப்போது நம்ம இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு. இது நம்ம எண்ணெயிலே வறுக்க போகிறோம், அதனால வந்து லைட்டாக போட்டால் போதும். லைட்டாக சால்ட்டு, கூட வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். உப்பு மஞ்சள் தூள் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகணும்.
இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பருப்பு பொடி, முருங்கைக்கீரை போட்டு அதை இதோடு சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் நல்லா டீப் ஃப்ரை பண்ணால் போதும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணணும். முருங்கைக்கீரை பருப்பு பொடி வாசனை சூப்பராக வருது. நீங்கள் முருங்கைக்கீரை இல்லைன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது முருங்கைக்கீரை வந்து அதிகமாக சாப்பாடில் சேர்த்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க தாராளமாக சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கு டேஸ்ட்டு, வாசனையாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. அவ்வளோதாங்க, பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி.